முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
என்னை பெற்றெடுத்து உலகிற்கு அறிமுகப்படுத்திய தாய் தந்தையின் ஆசீர்வாதத்துடனும், ஒன்றுமே இல்லாமல் வந்த என்னை ஒளி கொண்டு செதுக்கி உருவாக்கிய என்னுடைய குருமார்கள் ஆசீர்வாதத்துடனும், குலதெய்வம், இஷ்ட தெய்வம், அனைத்து தெய்வங்களின் ஆசீர்வாதத்துடனும் இந்த பதிவை தொடங்குகிறேன். ஓம் கம் கணபதே நம. முருகாசரணம், கந்தாசரணம். ஓம் ஸ்ரீம் சௌம் சரணவாய நமக. இந்த பதிவில் நாம் வாரராசி பலனை பார்க்க இருக்கிறோம். அதாவது 26ஆம் தேதி ஜனவரி மாதம் முதல் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி வரையிலும், அதாவது தை 12 முதல் தை 18 வரை உள்ள ஒரு வார காலத்திற்கான ராசி பலனை பார்க்க இருக்கிறோம். இதில் இந்த வாரத்தில் உள்ள கிரகங்களின் நிலையை வைத்தே நாம் இந்த பதிவை வெளியிட இருக்கிறோம். அப்படி பார்க்கையில் இந்த வாரத்தினுடைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு வகரத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். சிம்மத்தில் கேது, மகரத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இதை வைத்து இந்த வார ராசி பலனை உங்களுக்கு அளிக்க இருக்கிறோம். மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளுக்கான இந்த வார ராசி பலன். மேஷம், உங்களின் ராசி அதிபதி செவ்வாய் பலமாக 10ஆம் இடத்தில் இருக்கிறார். அவர் உச்சம் பெற்றிருக்கிறார். திக்பலம் பெற்றிருப்பது மீதும் இன்னும் அதிகம் பலமுள்ளதாகும். நீண்ட நாட்களாக காத்திருந்த ஒரு விஷயங்கள் எல்லாம் இந்த வாரம் உங்களுக்கு நடந்துவிடும். குடும்பத்தில் நிம்மதி அதிகரிக்கும். மேலும் மேலும் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் மனதில் தோன்றும். தொழிலில் நல்ல லாபங்கள் உண்டாகும். தீராத பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வுகள் கிடைக்கும். பாக்கியாதிபதி குரு வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் பாக்கியஸ்தானத்தையும் சிறப்பாக பலனை தரும். குடும்ப அமைதி மகிழ்ச்சி உண்டாகும். புதிய வீடு மாறும் வாய்ப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகள் தேடி வரும். புதிய வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சனியோட விரயஸ்தானத்தில் இருப்பதால் எதிர்பாராத செலவுகளை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதில் கவனம் கொண்டு சிக்கனமாக இருக்க வேண்டும். ஆனால் சேமிப்பு சிக்கனம் என்பது ஒரு உபரி வருமானம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் திடீர் இடமாற்றங்கள் ஏற்படலாம். யாருடனும் கருத்து வேற்றுமாறுகளை வளர்த்து கொள்ள வேண்டாம். முருகனை மனதார செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபடுங்கள். உங்களுக்கு வாழ்க்கை நன்றாக இருக்கும். ரிஷபம், 6ஆம் இடத்தில் ரிஷபம், 6ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் குரு பார்ப்பதால் கடன்கள் அடையும், சத்துருக்கள் ஒளிவார்கள், எதிரிகளை வெல்லும் ஆற்றல் கிடைக்கும். எதிர்பாராத ஒரு நல்ல செய்திகள் தேடி வரும். வேலையில் இருப்பவர்கள் அதிகாரிகளால் பாராட்டப்பட்டு உங்களுடைய திறமைக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வும் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ராசி அதிபதி சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். எடுக்கும் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். யோகம் உண்டாகும். சிலருக்கு வீடு மாற்றம், தொழில் மாற்றம் செய்ய நேரிடலாம். இறை வழிபாடு நன்மையை தரும். பத்திரிகை, ஐடி துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் காணலாம். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தேவையில்லாத வேலைகளை உங்களுக்கு கொடுக்கப்படுவதால் மன அழுத்தம் அதிகரிக்கும். சிலருக்கு இடமாற்றம் மனக்கவலையை தரும். அதிக நேரம் குறைத்து அலைச்சல்கள் அதிகரிக்கும். உணவில் மாற்றங்கள் ஏற்பட்டால் ஆரோக்கிய குறைவுகள் ஏற்படும். ஆகவே உணவில் கவனம் தேவை. முடிந்தவரை வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. திடீர் சிக்கல்கள், சிந்தனைகள் மாற்றங்கள், கவலைகள் ஏற்படலாம். அதையெல்லாம் தவிர்த்து பயணங்களை தவிர்ப்பது நல்லது. மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு நன்மையை தரும். மிதுனம், குரு 5ஆம் இடத்தை பார்ப்பதால் 5ஆம் இடம் சிறப்பாக இருக்கும். பூர்வீகத்தால் வரக்கூடிய வருமானம் நன்றாக இருக்கும். குழந்தைகள் நலன் மேம்படும். குழந்தைகளுக்காக காத்திருந்தவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். 7ஆம் இடத்தை பார்ப்பதால் பொதுமக்கள் தொடர்பு நன்றாக இருக்கும். நண்பர்களால் உதவி கிடைக்கும். 9ஆம் இடத்தை பார்ப்பதாலும் பாக்கியஸ்தானம் அதிகரிப்பதால் பாக்கியங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். தந்தை போன்றவர்கள் ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கிடைக்கும். மூத்தவர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும். அதிர்ஷ்டங்கள் கை கொடுக்கும். அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். வருமானத்திற்கு குறைவு இருக்காது. முக்கியமான கடமைகளை செய்து முடிப்பீர்கள். சொத்து விற்பனையால் லாபம் உண்டாகும். பொது வாழ்வில் கௌரவம் உண்டாகும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். வேலையில் மேலதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள். கூட்டுத் தொழில் சிறப்பாக நடைபெறும். உங்களுக்கு எது எடுத்தாலும் சாதகமாகவே முடியும். முக்கியமாக வழக்குகள் உங்களுக்கு சாதகமான முடிவை தரும். பிதிர்காரகன் 8ஆம் இடத்தில் இருப்பதால் தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். தொழிலில் முன்னெச்சரிக்கை தேவை. சிலருக்கு சற்றும் எதிர்பாராத சங்கடங்கள் வந்து சேரும். ஐயப்பன் வழிபாடு ஐஸ்வர்யத்தை தரும். கடகம், மனைவி வழியில் அல்லது கணவன் வழியில் உதவியும் அன்பும் அதிகரிக்கும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். மூத்த சகோதரர் ஆதரவு நன்றாக இருக்கும். குறிப்பாக மூத்த சகோதரிகளின் ஆதரவு நன்றாக இருக்கும். பொருளாதார ரீதியாக சங்கடங்கள் ஏற்படாது. ஏதாவது ஒரு விதத்தில் தேவையான நேரத்தில் பணம் கிடைத்துவிடும். முயற்சியின் பேரில் கடன்கள் வசூலாகும். சிலருக்கு வாடகை வீட்டிலிருந்து சொந்த வீட்டிற்கு குடியேறும் வாய்ப்பு இருக்கிறது.
சுப விரயங்கள் அதிகமாகும். பண விஷயங்களில் குறிப்பாக கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. ஆவணங்கள் இல்லாமல் யாரிடத்திலும் கடன் தர வேண்டாம், கடன் வாங்கவும் வேண்டாம், ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். நீங்கள் எதை பற்றி பட்ஜெட் போட்டாலும் அதை விட கூடுதலாக செலவாகும் என்பதால் அதற்கு தயாராக ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். 21/1/2026 முதல் 23/1/2026 காலை 8:13 வரை சந்திராஷ்டமம் இருப்பதால் பேச்சில் கவனம் இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். குரு வழிபாடு, சித்தர் வழிபாடு நன்மையை தரும். சிம்மம், போட்டித் தேர்வுகளில் கடும் போட்டிகள் ஏற்படுவதால் பிரச்சனைகள் ஏற்பட்டு பின் வெற்றிகள் ஏற்படும். வெகு நாளாக கிடப்பில் போடப்பட்ட விஷயங்கள் சாதகமாக நடக்கும். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்கள் உங்கள் கட்டளைக்கு கட்டுப்படுவார்கள். ஓரளவு பணப்புழக்கம் இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். தசாபுத்திகள் காரியத்தில் சாதகமாக இருந்தால் எல்லா விஷயத்திலும் வெற்றியும் நினைத்த காரியத்தில் விரும்பிய விளைவும் ஏற்படும். வாழ்க்கையில் புதிய மாற்றங்களை உணர்வீர்கள். எதிரிகள் இருந்தாலும் கூட உங்கள் முயற்சிகளை அவர்களால் எதிர்க்க முடியாது. பல அந்த கிரகங்கள் உங்களுக்கு ஒரே ஸ்தானத்தை பார்ப்பதால் எந்த காரியமும் அதிக அலைச்சலுக்கு பின்னால் தான் நிறைவேறும். அதிகமான செலவுகள் ஏற்படும். முன்னெச்சரிக்கையோடு செயல்படாததால் சில நஷ்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். சங்கடங்கள், வழக்குகள் உங்களை அலைக்கழிக்கலாம். 23/1/2026 காலை 9 மணி முதல் 25/1/2026 மதியம் 1:36 வரை சந்திராஷ்டமம் என்பதால் பேச்சில் கவனமாக இருங்கள். வாத பிரதிவாதங்களில் கலந்து கொள்ள வேண்டாம். முருகன் வழிபாடு உங்களுக்கு முயற்சிகளை வெற்றி பெற்று தரும். கன்னி, பூர்வ புண்ணியம் மற்றும் திரிகோண சாதகம் 5ஆம் இடம் முக்கியமான கிரகங்கள் இருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். எண்ணங்கள் நிறைவேறும். திறமைக்கு தகுந்த அதிகாரிகள் கிடைக்கும். அதிகாரிகள் ஆதரவு உண்டாகும். தாய் வழி சொத்துக்கள் கை கொடுக்கும். சுபகாரிய தடைகள் விலகும். உங்களுடைய திட்டங்கள் எல்லாம் நீங்கள் எதிர்பார்த்தை விட பெரிய அளவில் உங்களை இட்டுச் செல்லும். இப்போதைக்கு பெரிய அளவில் எதிலும் முதலீடு செய்ய வேண்டாம். மனதில் கலக்கமும் எதிர்காலத்தை பற்றி அச்சமும் இருக்கும். சிலருக்கு பெண்களால் எதிர்பாராத அவமானங்கள் வந்து சேரலாம். 25/1/2026 பகல் 1:37 முதல் 27/1/2026 மாலை 4:45 வரை சந்திராஷ்டமம் இருப்பதால் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். மகாலட்சுமி வழிபாடு மகத்துவத்தை தரும்.
துலாம், உங்களுடைய எண்ணங்கள் சாதகமாகும் காலம் வந்துவிட்டது. தொழில் முயற்சிகள் திருப்புமுனையாக அமையும். வணிக விரிவாக்கம், தொழில் விரிவாக்கம் கை கொடுக்கும். லாபாதிபதி சூரியனுடன் சுக்கிரன் இணைந்து சஞ்சரிப்பதால், அதுவும் சுகசானத்தில் சஞ்சரிப்பதால் நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகளை தடையில்லாமல் கிடைக்கும். நெருக்கடிகள் குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் பிற விஷயங்களும் நீங்களாகவே அபிப்பிராயம் சொல்வதில் எச்சரிக்கையாக இருக்கவும். உங்கள் கருத்து தவறாக புரிந்து கொள்ளப்படும். அதனால் மன உளைச்சல்கள் ஏற்படலாம். 27/1/2026 முதல் மாலை 4:46 முதல் 29/1/2026 மாலை 6:31 வரை சந்திராஷ்டமம் உண்டு. பேச்சில் கவனம் தேவை. பிரதிவாதங்கள் வேண்டாம். பெருமாள் வழிபாடு பெருமையை தரும். விருச்சிகம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். முயற்சிகள் பலிக்கும். தொழிலில் வணிகத்தில் மந்தநிலை மாறும். உடன் பிறந்தவர்கள் கை கொடுப்பார்கள். சகோதர ஒற்றுமை நன்றாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். ராசிநாதன் உச்சம் பெற்று பலமாக இருப்பதால், தனஸ்தானத்தை குரு பார்ப்பதாலும் சோதனைகளை சாதனைகளாக மாற்றக்கூடிய காலமாக இருக்கிறது. எந்த வேலை முக்கியமோ அந்த வேலைக்கு முன்னுரிமை கொடுத்து செய்யுங்கள். அதுதான் உங்களுக்கு நல்லது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். அம்மன் வழிபாடும் நன்மையை தரும். தனுசு, பொருளாதாரத்தில் சிரமங்கள் இருக்கும். காரிய தடைகள் ஏற்படும். எந்த காரியத்தையும் துணிச்சலாக செய்யும் ஆற்றல் பிறக்கும். தள்ளிப்போன காரியங்கள் நடக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கிறது. கடன் படிப்படியாக குறையும். வெளிநாட்டு தொடர்புகள் நன்மையை தரும். வேலை பார்ப்பவர்களுக்கு உத்தியோக உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. நண்பர்களும் உறவினர்களும் துணை நிற்பார்கள். உங்கள் பேச்சு உங்களுக்கு சில நேரங்களில் எதிரிகளை உருவாக்கக்கூடியதாக இருப்பதால் பேச்சு நிவாரணம் தேவை. கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருங்கள். தேவையற்ற பேச்சுக்கள், தேவையற்ற செயல்களில் நேரத்தை செலவிட வேண்டாம். சிவ வழிபாடு சிறப்பை தரும். மகரம், தேவையற்ற செலவுகள் கட்டுப்படுவதில் அதோடு வருமானத்தை அதிகரிக்க வழியை நீங்கள் தேடுவீர்கள். பதவி மாற்றம் உண்டாகும். அதில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் கிடைக்கும். ராசியில் பூர்வ புண்ணியாதிபதி சுக்கிரன் அமர்ந்திருப்பது உங்கள் மனதில் நேர்மறை எண்ணங்களை தோற்றுவிக்கும். எதையும் நல்ல விதமாக சிந்திக்க வைக்கும். லாபாதிபதி செவ்வாய் ராசிக்குள் உச்சம் பெற்றிருப்பதால் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். முன்கோபம் உங்களுக்கு பிரச்சனை தரும் என்பதால் அதை தவிர்க்கவும். வீண் அலைச்சலை தவிர்த்து கொள்ளுங்கள். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் கவனம் செய்து கொள்ளுங்கள். மனப்புழக்கம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் சுமூகமாக இருங்கள். வாய் விட்டு வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம்.
பெருமாள் வழிபாடு பெருமையை தரும். கும்பம், எல்லாவற்றையும் பெரிதாகவே நினைக்கும் உங்களுக்கு உங்களுடைய நினைவுகள் எல்லாம் நிறைவேறும். தீர்க்கப்படாத பிரச்சனைகள் விரைவில் தீரும். உற்சாகமும் நம்பிக்கையும் பிறக்கும். உங்கள் திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். எந்த ஒரு காரியத்திலும் துணிந்திறங்கி வெற்றிகளை பெறுவீர்கள். சிலருக்கு வசதியான வீடுகளுக்கு மாற வாய்ப்பு இருக்கிறது. கணவன் மனைவி உறவுகளில் கருத்து வேறுபாடுகள் அகலும். கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். செலவுகளில் கவனம் தேவை. குழப்பமான மனநிலை இருப்பதை தவிர்க்க முடியாது. தேவையற்ற குடும்ப பிரச்சனைகளை அதிகப்படுத்த வேண்டாம். அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. மகாலட்சுமி வழிபாடு மகத்துவத்தை தரும். மீனம், வணிகத்திலும் தொழிலிலும் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும். உங்களை விட்டு பிரிந்தவர்கள் மெல்ல மெல்ல உங்களை நோக்கி வருவார்கள். வியாபாரத்தில் கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு உண்டாகும். சொந்த தொழில் செல்பவர்களுக்கு வங்கி கடன் முதலிய வசதிகள் கிடைக்கும். சுபகாரிய தடைகள் விலகும். குழந்தைக்காக காத்திருப்பவர்களுக்கு காலம் கனிந்திருக்கிறது. பணம் கொடுக்கல் வாங்கலில் சுமூகமாக இருக்காது. ஆகவே எச்சரிக்கை தேவை. நீதிமன்ற வழக்குகளில் காலம் விரயமாகலாம். பணமும் செல்வாக்கும் யாரையும் நம்பி எந்த காரியத்திலும் இறங்க வேண்டாம். நீங்கள் அலட்சியமாக இருந்தால் மிகுந்த சங்கடங்களுக்கு ஆளாவீர்கள். பணிச்சுமை அதிகரிக்கும். உற்சாகத்தை குறைக்கும்படியான சில சம்பவங்கள் நடக்கலாம். சோம்பலாக சில வாய்ப்புகளை இழக்கும்படி நேரலாம். முருகன் வழிபாடு உங்கள் முயற்சிகளை பலிதமாக்கும். இந்த வாரம் மட்டும் இல்லாமல் எல்லா வாரங்களும் இனிய வாரமாக இருக்க என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தல்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். முருகா சரணம், கந்தா சரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.